Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
edappadi ஸ்டாலினான்னு சொன்னால் ஐம்பது சதவீத ஓட்டு ஸ்டாலின் வருவார் சார். ஏன்னா எல்லாரும் ஒன்றா தான் நின்றுட்டு இருக்காங்க. இவர் வளர்ந்துட்டாரு அவர் தேஞ்சிட்டாருன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. அந்த தோல்வி அடைஞ்ச தொகுதிகளை தான் அவங்க குறிவைப்பாங்க. தேமுதிகவை சேர்க்கணுங்கிறதே அந்த அடிப்படையில் தான் சேர்க்குறாங்க. edappadi Palaniswami ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன சொன்னார்? மோடியும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம், காங்கிரஸும் வேண்டாம், ராகுலும் வேண்டாம், நாங்க நவீன் பட்நாயக், நாங்க ஜெகன். அண்ணாமலை மோர் எஃபெக்டிவா பதினெட்டு சதவீதத்துக்கு கொண்டு வந்துட்டார். பட் அண்ணாமலை தற்கூரி edappadi ன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு விமர்சனங்களை வச்சு தான் அந்த பதினெட்டு சதவீதம் எடுத்தார். அது நம்ம மறுக்க முடியாது. seeman தன் நிலைப்பாட்டில் உறுதியா இருக்காரு. edappadi பல்டிசாமி ஆயிட்டாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் seeman என்கிட்ட இதை சொன்னார் இன்னைக்கு காலையில. கமலண்ணனுக்குள்ள தகுதி கூட vijayக்கு கிடையாது, அந்த அளவுக்கு அவங்க ஒரு தைரியம் இல்லாதவன். vijay ineligible, vijayயை பேசுற எல்லாருமே மூக்கர்பட்டு நிற்பான்.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
Sir, what is next plan D M K? திமுகவின் முக்கிய உயர்மட்ட குழு ஆலோசனை நடக்குது. முக்கிய நிர்வாகிகளை சந்திக்கிறாரு ஸ்டாலின். தேர்தல் பணிகளை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு வீரியம் கொடுக்குறாரு உறுப்பினர்களை. டிஎம்கேவோட நெக்ஸ்ட் பிளான் என்னவா இருக்க போகுது?
திமுக கூட்டணியை இன்டாக்டா வச்சுக்கிடுவாங்க, ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்ண பார்ப்பாங்க. ஏன்னா எல்லாரும் ஒன்றா தான் நின்றுட்டு இருக்காங்க. இவர் வளர்ந்துட்டாரு அவர் தேஞ்சிட்டாருன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. நாங்கள் வளர்ந்துட்டோங்கிறதுக்கு எனக்கு தெரியுது, thirumavalan கான்ட்ரிபியூஷன் அதிகம், நான் அதை மறுக்க வர மாட்டேன். நான் நியாயமாக பேசக்கூடிய ஆள் தான். பட் என்ன evidence? Where is evidence for that? வருத்தப்படலாம் சிறுத்தைகள். ஆனால் நீ ஆதாரம் என்ன சொல்லுவ? பத்தொம்போதுல எல்லாரும் ஒன்றா நிற்கிறீங்க, இருபத்தொன்னுல எல்லாரும் ஒன்றா நிற்கிறீங்க, இருபத்தி நாலுல என்ன எல்லாரும் ஒன்றா நிற்கிறீங்க, இடைத்தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் எல்லாரும் ஒன்றா நிற்கிறீங்க, யாரும் பிரியலை. பாரிவேந்தர் மட்டும்தான் போயிட்டார். அவரும் இப்போ உள்ளே வந்தாருன்னா ஸ்டாலின் வந்து மூணு சீட்டு கூட ரெண்டு சீட்டாவது கொடுக்கலாம். பாரி அவர் மோடி மேலே பற்றியெல்லாம் வெளியே போயிட்டார். வேறு எல்லாரும் ஒன்றா நிற்கிறீங்க. ஒன்றா நின்று ஐம்பத்தி மூணு சதவீதம் எடுத்தீங்க, நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சில் எடுத்தீங்க. கமல்ஹாசன் உள்ளே வந்த பிறகு நாற்பத்தேழு எடுத்திருக்கீங்க. கமல்ஹாசன் ஒரு பெரிய பிரச்சார பீரங்கியா இவர் ரவிக்குமாருக்கும் thirumavalavanக்கும் இருந்தது. நீங்கள் கமல்ஹாசன் வருகையை நீங்களும் வரவேற்று அந்த நன்றியை தெரிவிச்சிருக்கீங்க கமல்ஹாசனுக்கு. அப்போ அவரும் ஒரு வேல்யூ அடிஷனாட்டு ஒரு க்ரோட் புல்லர், ஒரு பவர்ஃபுல் கேம்பெயினராக உங்கள் ஐடியாலஜி படி அவரும் இருக்கிறாரு, அவரும் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கிறாரு. அப்போ திமுக அவருக்கும் சில சீட்டுகள் கொடுக்க வேண்டியது இருக்கும். இதை தாண்டி திமுக தங்கள் டேர்ம்ஸுக்கு படி பிரேமலதா அம்மையாரை சேர்த்துக்கலாம், அது ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிரேமலதா அம்மையார் வந்து edappadi கூட்டணியில் வந்து தோல்வியை தான் தழுவிட்டாங்க. அவங்க பாமக கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பிரேமலதா அம்மையாருக்கு அவங்க கொடுக்கல, வெளிப்படையாக நமக்கு தெரியுது. அப்போ அவங்களும் திமுக கூட்டணிக்கு வந்தால் ஸ்டாலினை பொறுத்தவரை நான் தர்றது எம்எல்ஏ சீட்டுன்னு திமுக டேம்ஸுக்கு தேமுதிகவை சேர்த்துக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் திமுகவுக்கு ஸ்ட்ராட்டஜி. இதை தாண்டி அவங்க ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு ஆதாரம் இல்லைங்கிறத சொல்லுவாங்க. ப்ரோ எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குது, ஐம்பது சதவீத வாக்குக்கு மேலே நாங்கள் எடுப்போம், ஆட்சிக்கு ஆதரவால் தான் வீசுதுன்னு அவங்க அதை கிளைம் பண்ணுவாங்க.
இப்போ எவ்வளோ எவ்வளோ சார் அவங்க ஒரு நம்பிக்கையான லெவலில் இருக்காங்க அப்படின்னா எவ்வளோ வாக்கு சதவீதங்கள் நமக்கு இன்னும் நீடடாக இருக்குங்க?
நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கை அவங்க ஸ்டாச்சுரேட்டட் வா ஓட்ஸ் ஆட்டு மூணு எலெக்ஷனில் எடுத்துட்டாங்க. கடைசியாக உள்ள மக்களவைத் தேர்தலில் அவங்க நாற்பத்தெட்டு சதவீதம் எடுப்பாங்கன்னு சொன்னேன். எப்பா ரங்கராஜ் பாண்டே என்ன சொன்னார், ஜேவிசி ஸ்ரீராமர் என்ன சொன்னார், சகோதரர்கள் தான். நான் என்ன சொன்னேன் பாருங்க, நான் நாற்பத்தெட்டு சதவீதம் திமுக எடுக்கும்னு சொன்னேன், முப்பத்தஞ்சு சீட்டு திமுக ஜெயிக்கும்னு சொன்னேன், நாலு சீட்டில் தான் போட்டி இருக்குன்னு சொன்னேன். தென் edappadi யை நாடார் பெல்ட்டுக்குள்ளே டெபாசிட் இழக்க வைப்பேன்னு சேலஞ்ச் பண்ணேன். முதுவன் பழனிசாமியை சேலஞ்ச் பண்ணி சொல்லி அடித்தேன். அது நடந்தது. என்டிஏ பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே வாக்கெடுப்பாங்கன்னு சொன்னேன். அண்ணாமலை மோர் எஃபெக்டிவாக பதினெட்டு சதவீதத்துக்கு கொண்டு வந்துட்டார். seeman எட்டு சதவீதத்துக்கு குறைய மாட்டாருன்னு சொன்னேன். எல்லாமே சொன்னோம். நான் சொன்னதில் ஒன்றே ஒன்று மட்டும் தப்பாக போச்சு. edappadi யை பதினஞ்சு சதவீதத்துக்குள்ளே நிறுத்துவேன்னேன். அது அவர் பத்தொன்பது புள்ளி நாலு வந்துட்டார். கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியும் வன்னியர்கள் பத்து புள்ளி அஞ்சுக்காக கொஞ்சம் கூடுதலாட்டே போட்டதுலையும் அவர் அவர் வந்துட்டார். மற்றபடி நான் சொன்னது தான் பத்துக்கு எட்டு தெள்ள தெளிவாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் கரெக்டாக இருந்தது. அந்த வகையில் திமுக அணி வந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்து ஸ்டாச்சுரேட்டட் ஓட்டு, நாற்பத்தஞ்சுக்கு குறைய மாட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் கருத்து கணிப்பையும் தாண்டி போலரைசேஷன் கூடுதல் ஓட்டை கொடுக்கும். முஸ்லீம்ஸ் எல்லாம் நீங்கள் கருத்து கணிப்பில் வர்றதில்லை. ஒரு சாம்பிள் எடுத்தீங்கன்னா அந்த முஸ்லீம் சாம்பிள்லாம் திமுக தொண்ணூறாக போகும். அப்போ கருத்து கணிப்பவரோட போலரைசேஷன் கூடுதலாக கொண்டு வந்துடும்.
நாற்பத்தஞ்சு சதவீதம் நீங்கள் உறுதிப்படுத்தினாலுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விட்டு போன எழுபத்தஞ்சு தொகுதிகள் தான் நமக்கு டார்கெட்டுன்னு பூஸ்ட் கொடுக்குறாரா ஸ்டாலின்?
பூஸ்ட் கொடுக்கத்தானே செய்வாங்க. அந்த தோல்வி அடைஞ்ச தொகுதிகளை தான் அவங்க குறிவைப்பாங்க. தேமுதிகவை சேர்க்கணுங்கிறதே அந்த அடிப்படையில் தான் சேர்க்குறாங்க. தோத்த தொகுதிகளை ஈஸியாக அடிச்சிடலாம் தேமுதிக இருந்தாலும் தான் அவங்க இது இது பண்ணுறாங்க. இதில் ஸ்டாலினுக்கு இன்னொரு சான்ஸ் என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தா கூட்டணியார். ஏன்னா edappadi தன் நிலைப்பாட்டிலேருந்து மாறிட்டார், seeman தன் நிலைப்பாட்டை விட்டு மாறல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல seeman என்ன நிலைப்பாடு சொன்னார்? திமுக அதிமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுள்ளிகள் ஊதுகலர்கள் தொங்கு சதைகள்னு சொன்னார். நாட்டின் அவ்வளவு துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் காரணம் திமுக அதிமுகவும் காங்கிரஸ் பாஜகவை அடிவற்றி நிற்கிறதான் காரணம்னு சொன்னார். கடுமையான வார்த்தைகளை சொன்னார். இப்பவும் அதே இதில் நிற்கிறாரா இல்லையா?
தெளிவா நிற்கிறாரு.
ரெண்டு வாள் எடுத்து ஒன்றில் மத்திய ஆளுங்கட்சியில் பாஜகவும் இன்னொன்று திமுகவும் வீசுவாங்கிறாரு. சொன்னவர் காங்கிரஸையும் அதிமுகவும் அடிக்கிறாரு. கொடநாட்டில் கொலை பண்ண சார் யாரு, பொள்ள இது தூத்துக்குடி துப்பாக்கி சூடு காரணமான சார் யாருன்னு அதை அடி அடிச்சு நொறுக்கிறார்.
சமீபத்திலே சொன்ன மாதிரி அந்த கல் இறக்கும் போராட்டத்தையும் வெற்றிகரமாக முடிச்சு.
வெட்டியராக முடிச்சுக்கிட்டு பிஸ்கி பிராண்டிக்கான ஆட்கள் தான் திமுக அண்ணா திமுகவும், அவங்க கூட உள்ளவங்க தான் காங்கிரஸும் பாஜகவுன்னு தெளிவாக சொல்கிறார். அப்போது seeman தன் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். எல்லார் மேலேயும் எனக்கு பாசம், அளப்பரிய பாசம் உண்டு. கருத்து தான் இங்கே, என் கருத்து கரெக்டாக இருக்குது, நீங்கள் மூடி மறைக்கிறீங்க, ஓரவஞ்சனோட உள்நோக்கத்தோட செயல்பட்டு காட்டுறதுக்கு தான் என் சகோதரர் பேரை சொல்லி சொல்றேன். edappadi palanisamy ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன சொன்னார்? நவீன் பட்நாயக் மாதிரி வருவோம், ஜெகன் ரெட்டி மாதிரி வருவோம், மோடியும் வேண்டாம் பாஜ மோடியும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம், காங்கிரஸும் வேண்டாம், ராகுலும் வேண்டாம், நாங்க நவீன் பட்நாயக், நாங்க ஜெகன்னு சொன்னீங்க, நாங்க முடிவு பண்ணுவோம் பிரதமர்னு சொன்னீங்க. இவ்வளவு டால் டாக்கு பேசின நீங்க, seeman தன் நிலைப்பாட்டில் உறுதியா இருக்காரு, edappadi பல்ட்டி சாமி ஆயிட்டாரு. ஒரு பல்ட்டி சாமியை தன் நிலைப்பாட்டில இருந்து மாறின ஒருத்தரை அந்த ஓட்டு போட்ட மக்கள் லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள ஆளுன்னு ஏத்துக்கிடுவாங்களா சேமண்ணே? பல்ட்டி அடிச்சவரை ஏத்துக்கிடுவாங்களா சேமண்ணே? அப்ப seeman பல்ட்டி அடிக்காம நிக்கிறாருங்கிறத சொல்றதுக்கு உங்களுக்கு ஏன்னே கசக்குது? சொல்லணுமா இல்லையா? எனக்கு எல்லாத்தையும் இதுல பேரை சொல்லி தான் கேள்வி. என்ன பாசத்துக்குரியவங்க யாருமே தரக்குறைவா பேச மாட்டேன். அப்படி ஏதாவது பேசணும்னா நான் தரவு தவறளித்தனாயிருவேன். அண்ணன் தம்பி சகோதரர்கள்
இல்லை, அது நம்மளோட வீடியோக்களை பார்த்துட்டு தான் மறுபதிவுகள்லாம் மாற்றம் அடைகிறத நானும் பார்க்குறேன்.
கண்டிப்பா நன்றி. அப்போ இந்த விஷயத்துல edappadi palanisamy வந்து பலகீனப்பட்டிருக்காரு, லீடர்ஷிப்பில் அடிபட்டிருக்காரு, உறுதியான கொள்கை உள்ளவருங்கிறதுல வீக்கன் ஆயிட்டார். seeman ஸ்ட்ராங் ஆகிறார் உறுதியான கொள்கையில, edappadi வீக்கன் ஆகிறார். இதை துக்குளக்குள்ள கூட ஐயா குருமூர்த்தி எழுதினாருன்னா அவருக்கு கிரெடிபிலிட்டி இன்னும் உயரும். seeman உறுதியான கொள்கையில இருக்கிறாரு, edappadi மாறி மாறி செயல்படக்கூடியவருங்கிறத எழுதுனா இன்கன்சிஸ்டன்ட் edappadiன்னு யாரும்.
எழுபத்தஞ்சு தொகுதிகளை திமுக டார்கெட் பண்றாங்கல்ல, அதுல எவ்வளவு எதிர்பார்ப்புகள் அவர்களுக்கு இருக்கு? அதாவது அதிமுக வாக்கு வங்கியை காலி பண்ண போறாங்களா, இல்ல பாமகவுடைய இதை காலி பண்ண போறாங்களா, இல்ல இவங்க நாற்பத்தஞ்சு பிளஸ் எவ்வளவு வரலாம்ங்கிறத ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணிருப்பாங்களா? அது என்னவா இருக்கும்?
தேமுதிக அவங்களோட கூட்டணி சேர்ந்தா அவங்களுக்கு இதில் கணிசமான தொகுதிகளை அடித்து எடுக்க முடியும். நான் இப்போ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா உறுதியாக எடுக்க முடியும், தோற்று போன தொகுதியில் கணிசமாக எடுக்க முடியும்.
உறுதியா
இதில் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா edappadi பழனிசாமிக்கு லீடர்ஷிப் அடிபட்டிருக்குது. அதே மாதிரி என்டிஏ ஓட்டும் வந்து ஜெயலலிதா ஊழல் பெருச்சாலின்னு எடுத்த ஓட்டு. அது மட்டும் இல்லை, பேரறிஞர் அண்ணா பெருந்தகை பசும்பொன் முத்துராம தேவர் கொண்டு ஓடிட்டாருன்னு சொன்னார். எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. தம்பி ரங்கராஜ் பாண்டே ஜெயலலிதா ஊழல் பெருச்சாணிகள் எனக்கு உடன்பாடு தான், இதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. அண்ணா வந்து தேவரை கண்டு பயந்து ஓடிட்டாருன்னு. பட் அண்ணாமலை அதை சொல்லி தான் அதை எடுத்தார், அது நம்ம மறுக்க முடியாது. அடுத்தாப்புல edappadiயை கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு கல் தேவைன்னு சொல்லிக்கிட்டு தற்கூரி edappadiன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு விமர்சனங்களை வச்சு தான் அந்த பதினெட்டு சதவீதம் எடுத்தார். ஈரோடு கிழக்கில் நிற்காதது ஒரு மைனஸ். சீமான்ட்டு அந்த லீடர்ஷிப்பை விட்டுட்டு போயிருக்கக்கூடாது. இப்போ அவங்க வந்து edappadi பழனிசாமியை சிஎம்னு சொல்லும்போது இந்த பதினெட்டு சதவீதமும் எப்படி ஏற்றுக்குவான்?
ஒரு கேள்விக்குறி.
சீமானுக்கு அவன் பெருமளவு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நாடார்கள்லாம் சீமானை நோக்கி தான் போறாங்க. நான் என்னோட ஒரு ரிலேட்டிவ் ஒரு லேடி பேங்க் ஆஃபீஸர் போட்ட வீடியோ கூட எல்லாத்துக்குமே பண்ணியிருப்பேன். செங்கோட்டை அண்ணன் கூட பார்த்துக்கிட்டு இந்த நாடார்கள் இவ்வளோ நியாயம் உள்ள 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 ஆளாக இருக்காங்கன்னு அவரே சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்குங்கிறத ரங்கராஜ் பாண்டேக்கு அனுப்பி வைக்கிறேன். ஸோ edappadi ஏற்றுக்கிறதுக்கு தயார் இல்லை. அப்படி இருக்கும்போது அதிமுக பாஜக கூட்டணி எலி தவளை நட்பாட்டு பொருந்தா கூட்டணியாக தானே போகும்.
சரி, இப்போ சீமானும் தவெகவுடைய பொதுச் செயலாளர் புஷியானந்தும் இணைந்து ரகசிய ஆலோசனை எல்லாம் நடத்துறாங்கன்னு சொல்றாங்க. seeman ஏதாவது தவறு பண்ணிடுவாங்கிறது அச்சம் இருக்கா அவங்களுக்கு?
seeman தெளிவாக சொல்லிட்டார், பலம் நிரூபிக்காத உன் கூட யார் கூட்டணிக்கு வருவா? விஜயகாந்த் அது பலம் நிரூபித்தவர், அவராவது மக்கள் நல கூட்டணி அறிவிச்சாரு. கருவாட்டு சாம்பார் நீ ஓங்கி அடிச்சுட்டு போயிட்டாரு. vijay ineligible. விஜய பேசுற எல்லாருமே மூக்கர்பட்டு நிற்பான். vijay தகுதியற்றவர். விஜயை பாராட்டி பேச எல்லாருமே முகத்துல கறி பூசிட்டு நிற்பான் கடைசியா.
இருபத்தி ஆறுல
ஹண்ட்ரட் பர்சன்ட் seeman என்கிட்ட இதை சொன்னார் இன்னைக்கு காலையில. அண்ணே அவன் தகுதி இல்லாதவனே, அவனுக்கு அதை தகுதி இருக்கக்கூடிய பேசுறவன்லாம் கடைசியில எக்ஸ்போஸ் ஆகி பரிதாபமா முகத்துல கறியை பூசிட்டு நிற்பாம்னே, பேசட்டுனே அவனுக்கு ஒன்றும் தகுதி கிடையாது, அவனை மையமா வச்சு பேசக்கூடியதெல்லாம் நமக்கு ப்ளஸ்ஸாக வரும்னே, நீங்க ஏற்கனவே கமல் அண்ணனை மையமா வச்சு உள்ளதெல்லாம் எனக்கு ப்ளஸ்ஸாக வந்துன்னு சொன்ன மாதிரி விஜயை வச்சு பேசுறலாம் எனக்கு ப்ளஸ்ஸாக வரும்னே, கமல் அண்ணனுக்குள்ள தகுதி கூட விஜய்க்கு கிடையாது, அந்த அளவுக்கு அவன் ஒரு தைரியம் இல்லாதவன், களத்துக்குள்ள வரவும் மாட்டான், ஒரு இன்னபிஷியன்டாட்டு போயிடுவாங்கிறதுல seeman உறுதியா இருக்கிறார். அது அது மட்டும் இல்ல, பெரியார் இஷ்யூல பெரியார் எதிர்ப்புல பதினெட்டு சதவீத ஓட்டுல என்டிஏ எடுத்த பதினெட்டு சதவீத ஓட்டுல எட்டு சதவீதத்துக்கு குறையாம தானே கிடைக்கும்னு நினைக்கிறாரு. ஸோ பெரியார் எதிர்ப்பை தான் பலன் நிரூபிக்காத விஜயை விட seeman பெருசா எடுப்பார்.
ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க் பண்ணாலுமே ஒரு சில கருத்துக்கள் வந்து பெரிய பெரிதளமும் பேசப்பட்ட ஆட்சி மாற்றத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. என்னன்னா மின்சார வெட்டு திமுக ஆட்சியில இருக்குங்கிறத இல்ல இல்ல அந்த ஸ்ட்ராட்டஜி பார்க்கப்பட்டுச்சு.
அப்படியெல்லாம் இல்லைங்க, சும்மா அதெல்லாம் தெரியாம பேசுறதுங்க, அதெல்லாம் தெரியாம பேசுறதுங்க,
ஆனா இப்ப அதிமுகவுடைய edappadi இல்ல edappadi யே வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சட்டம் ஒழுங்கை கையில எடுக்கிறாங்க அவங்க.
இல்ல அரசியல் அறிவு இல்லாம பேசுறது. தம்பி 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 அரசியல் அறிவு இல்லாதவன் பேசுறது தம்பி.
ம்
அஞ்சு சதவீதத்துக்கு மேல ஆளுங்கட்சி எதிர்ப்போட்டு கிடையாது தம்பி. அரசியல் அறிவு இல்லாதவன் பேசுறது. அப்படி எவனாவது அறிவு இருக்கு Ravindran duraisamy பேசுறது தவறுன்னு உட்காருவானா என் மேல உட்கார வைங்க, நான் உட்கார்றேன்.
இப்ப edappadi பழனிசாமி சட்டம் ஒழுங்கை கையில எடுத்து ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு அப்படின்னா அது எந்த அளவுக்கு பாசிபிளா இருக்க போகுதுங்கிறதா.
தம்பி தம்பி அஞ்சு சதவீதத்துக்கு மேல ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு கிடையாதுன்னு சொல்றது உனக்கு கேட்ச் பண்ணலையா நான் சொல்றத?
ம்
பெருந்தலைவர் காமராஜருக்கு எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு, மாணவர் போராட்டம் இந்திக்கு எதிராக, உணவு பற்றாக்குறை, மக்கள் மாற்றத்தை விரும்பினது, ரெண்டு பிரைம் மினிஸ்டரை காமராஜ் கமாண்ட் பண்றாருங்கிறதுனால உள்ள உருவான ஒரு நெகட்டிவ் சோசியல் சோசியல் போலரைசேஷன், ஐயா சார்காஸ் அதை சொல்றாரு, இது விலைவாசி உயர்வு எல்லாம் சேர்ந்து அஞ்சு பர்சன்ட் தானப்பா எதிராக போச்சு. எந்த ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அஞ்சு சதவீதத்துக்கு மேல போயிருக்குது? திமுகவுக்கு எதிராக ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குன்னு என்ன ஆதாரம் இருக்கு? ரங்கராஜ் பாண்டே ஏதாவது ஆதாரத்தை காட்டுவாரா? அது ஒரு கிளைம். நீ இருபத்தி நாலுல இதுதானே சொன்ன, இருபத்தி நாலுல ரங்கராஜ் பாண்டே இதைத்தானே கிளைம் பண்ணா பண்ணாரு தம்பி. இருபத்தி நாலு கிளைம் பண்ணிட்டு இப்பவும் கிளைம் பண்ணா அவரு எப்பவும் இதைத்தான் கிளைம் பண்ணுவாரு. ஸ்டாலின் இருபத்தி ஒன்பதுல ஜெயித்து இருபத்தாறுல ஜெயித்து சிஎம் இருந்தாலும் இருபத்தொன்பது எலெக்ஷன்லயும் கடும் எதிர்ப்பு கடும் எதிர்ப்புன்னு அவர் சங்கரா சங்கரான்னு தான் ரங்கராஜ் பாண்டே சொல்லிட்டு இருப்பாரு. என்ன எவிடன்ஸ் இருக்கு? கடைசியா நடந்தது விக்கிரவாண்டி எலெக்ஷன், அதிமுக ஓட்டு இருபத்தி மூணு சதவீதம் திமுகவுக்கு போயிருக்கு. ஈரோடு கிழக்கு எலெக்ஷன் எழுபத்தி நாலு சதவீதத்துக்கு போயிட்டாங்க. அப்போ ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு? It is a claim. அதிமுக ஒரு கிளைம். இந்த கிளைமை இருபத்தி நாலுலயும் அவங்க வச்சாங்க, நடக்கலையே.
செல்ஃப் எடுக்கல.
நான் அந்த கிளைம்னு தான் சொல்றேன். ப்ரோ இன்கம்பன்சி நாங்க ஐம்பது சதவீதத்துக்கு மேல போயிருவோங்கிறது திமுகவுக்கு கிளைம். அது ரிசல்ட்ல தான் பார்க்கணும். பட் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருந்தாலும் அஞ்சு சதவீதத்துக்கு மேல இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தான் மேக்சிமம். இப்ப நீங்க தொண்ணூத்தாறு எடுத்துட்டீங்கன்னா அது ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அல்ல. கருத்துக்குழர்கள் விவரம் தெரியாதவன், மூப்பனாருக்கு செல்வாக்க மதிச்சு குறைச்சி மதிப்பிடக்கூடியவன் தான் அது ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுமா. மூப்பனார் தான் தமிழ்நாடு காங்கிரஸ், அவர் இந்திரா காந்தி பிரச்சாரத்துக்கு வராமலே பதினேழரை சதவீத ஓட்டு எடுத்தார். அவர் தலைமைக்கு இருபது சதவீத ஓட்டு கிடைச்சது வலது கம்யூனிஸ்டோட. காமராஜ் ஆட்சி அமைப்புன்னு மூப்பனார் சொல்லி ராஜீவ்காந்தி பிரச்சாரம் பண்ணி இருபது சதவீத ஓட்டு கிடைச்சது. அவர் உடைச்சிட்டு வந்தார். அவர்கிட்ட பெரும்பாலான எம்பிக்கள் வந்தாங்க, எம்எல்ஏக்கள் வந்தாங்க. அந்த ஓட்டு தான் தொண்ணூத்தாறுல வந்து திமுக திமுக தமாக கூட்டணி தூக்கி விட்டது. பிளஸ் ரஜினிகாந்த் வாய்ஸ் கொடுத்தது, பிளஸ் சரத்குமார் பிரச்சாரம் பண்ணது, பிளஸ் நாங்க எங்க ஒர்க்கு தேவேந்திர குல வேளாளர்களையும் நாடார்களையும் வந்து தென் மாவட்டத்தில் உள்ள முக்குலத்தோர் அல்லாத மற்ற ஜாதிகளை ஜெயலலிதாவுக்கு எதிராக ஒரு ஜாதி ஆட்சி அது இதுன்னு கடுமையாக கள்ளச்சாராய வரி ஆட்சி, கந்து வெட்டிக்காரன் ஆட்சின்னு கடுமையாக ஜெயலலிதாவை அடித்து நாங்கள் இது பண்ணது. இன்னைக்குள்ள காலகட்டம் நம்ம ஓபிஎஸ்க்கு மெரிட்டே பேசுகிறோம், எல்லாமே காலம் மாறுது.
இப்போ ஓபிஎஸ்ன்னு சொன்னோன்னு தான் எனக்கு இன்னொரு கே இறுதியான ஒரு கேள்வி, அதை முடிச்சிடலாம்.
ஸோ இல்லை இருக்கு இருக்கு இதை இதை முடிச்சிட இதை முடிச்சிடுறேன் இதை முடிச்சிடுறேன்.
ஆ
அப்போ அதுக்கும் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டுனா கூட ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கிடையாது. அறுபத்தேழுல காமராஜுக்கு இருந்த மாதிரியோ, தொண்ணூத்தாறுல ஜெயலலிதாவுக்கு அந்த கொடியங்குளம் கலவரம், தென் தென் சேஷன் அட்டாக்கு, சுப்பிரமணியசாமி அட்டாக்கு, இந்த மாதிரி ஒரு அனைத்து ஜாதிக்கும் பொதுவாக இல்லாதது. இப்போ நாங்களே அது சொல்லி தானே அடித்தோம். நான் தான் ஆனால் ரஜினிகாந்த் குரல் கொடுக்க முன்னாடி, சரத்குமார் களத்துக்கு வர முடியாது முன்னாடி நான் தான் வார பத்திரிகையில் நாடார்களின் விரோதி ஜெயலலிதானி அடித்து நொறுக்கினேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்தது. அதுலேயும் மூப்பனார் ஒரு பார்ட்டி ஸ்பிளிட்ல தான் அந்த ஓட்டு காலியாச்சு. ஸோ எந்த பார்ட்டி ஸ்பிளிட்டோ கூட்டணி ஸ்பிளிட்டோ இல்லாமல் ஆளுங்கட்சி எதிர்ப்பு ஓட்டுங்கிறது அஞ்சு சதவீதத்துக்கு மேலே தமிழ்நாட்டில் இருந்ததில்லை. ஸ்டாலினுக்கு அது இருக்கா, ப்ரோ இன்கம்பன்சியா ஆன்டி இன்கம்பன்சியாங்கிறதுக்கே எந்த எவிடன்ஸும் கிடையாது. ப்ரோ இன்கம்பன்சிங்கிறதுக்கு சில ஆதாரங்களை சொல்லிக்கலாம். தாரையை கத்பட் வந்து vijay வசந்தோட அதிக ஓட்டு எடுத்ததை சொல்லிக்கலாம். பட் ஆன்டி இன்கம்பன்சின்னு கிளைம் பண்றதா நான் மறுக்க வரல, அது கிளைம் பண்ணலாம். பட் it's a claim தான் சார். ஸ்டாலினுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்காங்க சார். edappadi யா ஸ்டாலினான்னு சொன்னா ஐம்பது சதவீத ஓட்டு ஸ்டாலின் வருவார் சார். நீங்க இந்த கருத்து குருடர்கள் நாலு பேர் சென்னையில் இருக்கிற மாதிரி இல்லை. நான் வன்னியர் வந்து edappadi யை விட ஸ்டாலினையும் seemanுக்கு தான் போடுவான். நான் வெள்ளாள கவுண்டர் edappadi யை விட ஸ்டாலினுக்கும் seemanுக்கு தான் போடுவான். அதுவும் நான் வெள்ளாள கவுண்டர் பிறமொழியாளர் கம்ப்ளீட்டாக ஸ்டாலினுக்கு தான் கன்சால்டேட் ஆவான். கிறிஸ்டின் முஸ்லீம் ஸ்டாலினுக்கு தான் நிற்பாப்புல, காங்கிரஸ் இருக்கனால. பறையர்கள் விடுதலை சிறுத்தைகளுக்குனால ஸ்டாலினுக்கு தான் நிற்காப்புல. ஓபிஎஸும் டிடிவி தினகரன் சேர்ந்தாலும் முக்குலத்தோர் பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டி, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த கம்யூனிட்டி வந்து edappadiக்கு எதிராக தான் நிற்பாங்க. இதுதான் உண்மை நிலைமை சார். அப்போ இந்த நாடார் மோடிக்கு போட்டவங்க வந்து seemanுக்கும் ஸ்டாலினுக்கும் போவாப்புல, மோடிக்கு போட்ட தேவேந்திர குல வேளாளர் seemanுக்கும் ஸ்டாலினுக்கும் போ போவாப்புல. ரொம்ப கம்ஃபர்டபுள் பொசிஷனில் ஸ்டாலின் இருக்கார் சார். இதான் உண்மை. ஏசி ரூம்ல இருந்து இவனு இங்கே வந்து நாலு பேர் பேசிகிட்டு இருக்கனால எதுவும் ஆயிர போகிறதில்ல. பட் ஒரு போட்டி வேணும், வியாபாரம் சேல்ஸ் ஆகணும், சாணக்கியாவை பார்க்கறதுக்கு வியூவர்ஸ் வேணுங்கிறதுக்காக அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்ட மாதிரி இப்பவும் போட்டுக்கலாம். நான் சொல்கிறது இருபத்தி நாலில் சொல்லி அடித்த மாதிரி தான். நாற்பத்தெட்டு சதவீத வாக்கு ஸ்டாலின் வருவாருன்னு நான் தானே சார் சொன்னேன். முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே அவர் ஜெயிப்பாருன்னு நான் தானே சார் சொன்னேன். அதே நான் தான் சொல்கிறேன். களத்துக்குள்ள இருந்து இவ்வளவு சிக்கலும் இருக்குது. edappadi சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் பண்ணுனா காஸ்ட் நியூட்ரல் ஸ்டாலின் வந்து ரொம்ப ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு அது வழிவகை பண்ணும், வாய்ப்பை கொடுத்துரும். ஏன்னா காரணம் edappadi பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, அன்சரிஸ்மாட்டிக், காலி நாற்காலியை தான் பார்த்து பேசணும். ரெண்டு ஜாதிக்கான கட்சியாக மாறி போச்சு. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது தப்பு. விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்குல நிற்காத தப்பு. இதுதான் சீமானுக்கு லீடர்ஷிப்பும் ஏறுது.
சார், இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.